நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dinasakthi TV.
Hi hello viewers, வணக்கம் அண்ட் welcome to இன்னைக்கு நம்மளுடைய தினசக்தி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய kanni படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாயோன் சிவதொரப்பட்டி. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய cinematographer Rajkumar, music Sebastian, and இந்த திரைப்படத்தினுடைய எடிட்டர் சாம். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அஸ்வினி, மணிமாறன், தாரா கிருஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மலைவாசிகள் அந்த இடத்துல காட்டுக்கு நடுவில் அங்கே வந்து ஒரு சித்த மருத்துவத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சித்த மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத விஷயம்னு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அண்ட் அதை எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து வாங்கிடணுன்றதுக்காக இப்போ வளர்ந்து வரக்கூடிய நிறைய பேர் அதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ படத்தினுடைய ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா படத்தின் கதாநாயகி அஸ்வினி அவர்கள் அவங்க கையில் ஒரு ரெண்டு குழந்தைங்களோட அங்கே ஒரு காட்டுக்கு நடுவில் இருட்டி போன அந்த நேரத்தில் தன்னந்தனியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஸோ அங்கே ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் பார்த்துட்டு, என்னம்மா இங்கே தனியாக வந்துட்டு இருக்கிற, இதெல்லாம் ரொம்ப அமானுஷமாக, இருட்டிலலாம் வரக்கூடாது, ரொம்ப ஆபத்தான இடம் அப்படிலாம் சொல்கிறாரு. இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் தைரியமாக போயிட்டுருக்காங்க. அப்புறமா அவரே கூட கூட்டிகிட்டு போயிட்டு விடுறாங்க. ஸோ அந்த ஊருக்கு அவங்க போனதுக்கப்புறமா அங்கே இருக்கிறவங்களாம் எப்படி இந்த நேரத்தில் போய் தனியாக வந்தேன்னு கேட்போம். இல்லை இல்லை, ஒரு பெரியவர் என்னை வந்து விட்டார். எந்த பெரியவர்னும் போது அந்த பெரியவருக்கான ஐடென்டிஃபிகேஷன்லாம் சொல்லும்போது அவர் இப்போ உயிரோடையே இல்லையே, எப்படி வந்து அவர் கொண்டு வந்து விட்டுருப்பாருனோ எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா நிறைய இந்த மாதிரி அவங்கள காக்கிறதுக்காக, அதாவது நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய சுற்றி ஏஞ்சல்ஸ் வந்து இருப்பாங்கன்ற மாதிரி இந்த கதையில் அப்படி ஒரு விஷயத்தை காட்டியிருக்கிறாங்க. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து துணையாக இருப்பாங்கன்ற மாதிரியான கான்செப்டே இதில் கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்து ஓடி ஓடி போகிறாங்க. அவங்க தாத்தா வீட்டில் யாரும் இல்லை, தாத்தா இல்லாதனால கோவிலில் போய் தங்குறாங்க. அண்ட் ஒரு கும்பல் வந்து இவங்களை துரத்துறாங்க, இவங்க கிட்ட இருக்கிறத எதையோ வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் படத்தினுடைய கதையை வந்து ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. ஸோ அந்த ஊரில் வந்து ஒரு வயசான ஒரு அம்மா இருக்கிறாங்க. அண்ட் அவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு தெய்வீக, அதாவது நிறைய சூப்பர் பவர் கொண்ட ஒரு சித்த மருத்துவத்தை பண்ணக்கூடிய ஒரு ஒளி நாடா கொண்ட ஒரு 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 எப்படி சொல்றது, சத்தம் வரக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஒரு இருக்குது சித்த மருத்துவத்தெல்லாம் வச்சு பண்ணுறதுக்கு. அதில் மூலயமா அவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு நோயாக இருந்தாலும் தீராத நோய் எல்லாத்தையும் வந்து அவங்க சரிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஊருக்கு அங்கே இருக்க ஒரு திடீர் ஒரு பணக்கார் வந்து ஒரு விஷயத்துக்காக வராரு. அப்போ வந்து அவருக்கு திடீர்னு ரொம்ப முடியாமல், ஆல்ரெடி அவருக்கு வந்து தீராத ஒரு நோய் வந்திருக்குது. அதுக்கு வந்து அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துக்கு வர சமயத்தில் அவர் மயங்கி விழுந்துடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமா அவருக்கு அவங்கள கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துல எல்லாம் வந்து அவர் சரியாகி உயிர் பழிச்சு மறுபடியும் அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவர் யூஸ்வலாக எடுத்துக்கிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட் அந்த டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து இவர் செக் பண்ணுறாங்க. அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை இந்த மாதிரி எனக்கு சித்த மருத்துவத்து மூலயமா சரி பண்ணியிருக்காங்கன்னு அவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க.
இவருக்கு தீராத ஒரு நோய் இருக்கும்போது எப்படி வந்து அதெல்லாம் தீர்க்க முடிஞ்சுது, அப்படிப்பட்ட விஷயம் என்னன்னு சொல்லி தேடி போகும்போது தான் தெரியுது இவங்க கிட்ட இந்த மாதிரி சித்த மருத்துவத்தினுடைய எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு நாடாகவும் இருக்குது அப்படின்னு. ஸோ அதை எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து வாங்கிடணுன்றதுக்காக இந்த பெரிய டாக்டர்ஸ் அண்ட் அவங்களுடைய, ஏன்னா அப்புறமா அவங்களுடைய மெடிசன் அதெல்லாம் வந்து விலை போகாமல் போயிடும், இதுலேயே சாப்பிட்டு எல்லாரும் ஓகே சரியாயிடுச்சுன்னா வேற யாரும் அவங்கள வந்து போக மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்காக இவங்க கிட்ட வராங்க. இவங்க கொடுக்க முடியாது, இது வந்து பாதுகாத்து வைக்கிறது, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அடுத்தடுத்து கொண்டு போகிறோன்றது வரும்போது பிரச்சனை வருது. அண்ட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன், பையனுக்கு கல்யாணம் ஆகி பசங்களும் இருப்பாங்க. இவங்களை வந்து அடிச்சிடுறாங்க, சேர்த்துடுறாங்க அவங்க அண்ணன் அண்ணி எல்லாருமே. அப்புறம் கடைசியாக அந்த பொண்ணு வந்து அவங்க தான் வந்து அஸ்வினி கேரக்டரில் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. அஸ்வினி அவங்க வந்து அவங்க அண்ணனுடைய பசங்களை தூக்கிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ட் அந்த சித்த மருத்துவத்தினுடைய அந்த தெய்வீக அந்த செட்டையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அதுதான் அவங்களுடைய ட்ராவல் அப்படியே போகுது. ஸோ அதுக்கப்புறமா தான் அவங்க தாண்டி தாண்டி ஒரு ஒரு இதாக போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்க எப்படி தப்பிச்சாங்க. அண்ட் அதை விட இதில் ரொம்ப ஒரு ஆடட் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஃபீமேல் லீடு அஸ்வினியோடைய ஷோல்டரில் தான் மொத்த படத்தினுடைய கதையும் அமைஞ்சிருக்குது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆக்டிங்கை வந்து படத்தில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதை விட இதில் வந்து ஸ்டண்ட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, சண்டை. ஏன்னா நிறைய பேர் துரத்திட்டு வரும்போது எல்லா நேரமும் அவங்களால ஓடிட்டு இருக்கும்போது ஒரு சில இடத்துல வந்து அவங்க பதிலுக்காக அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணுன்றதுக்காகலாம் பதிலுக்கு அடிக்கும்போது அதனுடைய சீக்வன்ஸும் வந்து ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக அமைச்சிருக்குது. அதுக்கும் அவங்க வந்து நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் நடித்த எல்லாருமே அந்த மூதாட்டியாக நடித்தவங்களா இருக்கட்டும், அமேசிங்காக ரொம்ப லைவ்லியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் அண்ணன் கேரக்டரை வேடவனாக நடிச்சிருக்கக்கூடியவராக இருக்கட்டும், அண்ட் படத்தில் வந்து அந்த பணக்காரராக வரக்கூடிய ரொம்ப ரியலிஸ்டிக்காக, அண்ட் அதுக்கப்புறமா அந்த ஹலோபதி சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் அண்ட் அவங்களுடைய அந்த கேங் வரக்கூடியவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் அந்த ஸ்டண்ட்லாம் பண்ணுறவங்க மட்டும்தான் யூஸ்வலாக எப்படி அவங்க பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாருமே அவங்களுடைய வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய அந்த ஒன்லைனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அமைச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் இந்த படத்தில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் ஆடடாக சொல்லக்கூடணும்னா படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் அமேசிங்கான வேலையை வந்து பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா முழுக்க முழுக்க காடு அப்படின்றதுனால அந்த காடையும் அந்த காடை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் அவருடைய லென்ஸ் வழியாக நம்மளுக்கு காட்டியிருக்கிறது ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா செட் போட்டு இவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அதை தாண்டி இவங்க வந்து ரியலிஸ்டிக்காக காட்டணுன்றதுக்காக அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அந்த லொக்கேஷனுக்கே போகி அதுக்காக நிறைய பேர் வந்து உங்களுக்குன்னு அந்த டைம்லாம் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர். அண்ட் அதே போல் படத்தினுடைய மியூசிக் செபாஸ்டியன் அவர்களும் வந்து படத்துக்கு எக்ஸலண்ட்டான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அண்ட் படத்தில் வரக்கூடிய எல்லா காட்சி அமைப்புகளுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான மியூசிக் வந்து கொடுத்துருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தில் நடித்த குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே கதையை புரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை உள்வாங்கி அதுக்கு என்ன மாதிரியான நடிப்பு நடித்தாங்கன்றதை தாண்டி அப்படியே வாழ்ந்துருக்குறாங்க தான் சொல்லணும். அஃப்கோர்ஸ் படத்தில் வந்து அந்த ஊர்க்காரவங்களாக காட்டக்கூடியவங்க நிறைய பேர் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்களே வச்சு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க இயல்பாக அந்த ஊரில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ ஒரு மலைவாசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க, மலைவாசியில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழலில் எப்படியெல்லாம் அவங்க அவங்களோட ப்ரொடெக்ட் பண்ணிப்பாங்க, என்ன மாதிரியான உணவுலாம் சாப்பிடுவாங்க, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்றதெல்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய அந்த ஸ்டோரி லைனை கரெக்டாக சூஸ் பண்ணி அதை நோக்கியே போயிருக்கிறாரு படத்தினுடைய டைரக்டர். அண்ட் அவருடைய அந்த ஸ்டோரி லைனாக இருக்கட்டும், அண்ட் அதில் வந்து ஒரு சில அமானுஷ சக்தியெல்லாம் ஒரு சில இதெல்லாம் காட்டுவாங்க. எதுக்கு இது காட்டுறாங்க, நம்மளுக்கு கதையை தாண்டி தேவையில்லாமல் irrelevant-ஆக போகுதோ அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். பட் ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து என்ன மருந்து கொடுத்தாலும் குணமாகாதுன்னு நினைப்பில் ஒரு சில பேர் இருப்பாங்க. பட் அப்படி இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து தெய்வீக சக்தினும் இருக்கும். நம்ம இயல்பாக நம்ம நார்மலாக போயிட்டோம்னா என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ அந்த மாதிரியான கேரக்டரில் தான் ஒரு சில பேர்லாம் காட்டுறது. ஸோ அந்த தெய்வீக சக்தி ஒருத்தர்கிட்டேருந்து எப்படி இன்னொருத்தர்கிட்ட பாஸ் ஆகுது, அண்ட் அவங்க மூலியமாக இவங்க அஸ்வினிக்கும் அந்த பசங்களுக்கும் என்ன நன்மைகள்லாம் நடக்குதுன்றதும் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் kanni தன்மை கொஞ்சம் கூட குறையாமல் அமேசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை முழு டீமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ மொத்த டீமே நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஸோ இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த kanni படத்தினுடைய ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்மளுடைய தினசக்தி சேனலில் பார்த்தீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.